ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மணி பிளான்ட்டு. நான் சின்னதாக கட் பண்ணி தண்ணி பாட்டில் தான் வச்சேன். இப்போ பாருங்கள், புது துளிர்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வீணாக போனதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அதிலே விடக்கூடாது. இதெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா அந்த துளிரோட அந்த வேர் வந்துருக்கு பாருங்கள், புது துளிர், அதோட தான் நம்ம வைக்கணும். அந்த பாருங்க, ஏன்னா அது புது துளிர் வந்தோடனே இந்த பழைய துளிர் வந்து வீணாக போயிடும் தண்ணியில் இருக்கும்போது. இப்போ இந்த புது துளிரை நம்ம அப்படியே அந்த தண்ணியில் வைக்கணும் தான். கொஞ்சம் வாடி போன இலையெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புது துளிர் வந்துட்டு இந்த புது துளிரை தான் வந்து நம்ம தண்ணியில் ஊற்றி வைக்கணும். பாருங்க.